தெய்வம் வந்திருக்குது, அவன் குலதெய்வம் வந்திருக்குது. முதல் உத்தரவு படிக்க சொல்லி இருக்குது. கணவனை படுக்க வச்சுட்டு வந்திருக்கிறா. ஆஸ்பத்திரியில நோய் நொடியா கிடக்குறா. படாத பாடுபடுறாங்க. உயிர் போயிருமான்னு பயந்துக்கிறாங்க. என்ன ஊரு என்ன தேசம்னு கேளுடாப்பா. சிங்கார சென்னையில இருந்து வந்திருக்கிறான்.
ஆமா இல்லைன்னு பேசுக்கா.
அறுத்து மூக்குல வாயில டீப்பு போட்டு படுத்த படுக்கையில கிடக்குறான். சுயநனவை இழந்துட்டான். நல்ல புத்தி நல்ல நினைவு கிடையாது. ஆஸ்பத்திரி வைத்தியம் பார்த்தும் தீர முடியல. கை கால் வராம கிடக்குறான் அம்மா. என் புருஷனை நான் இழந்துருவனா? ஊருக்கு மத்தியில கேவலம் பட்டு நின்னுருவனா?
பேசுக்கா சத்தமா.
பாக்குறவங்க பத்து பேரு பத்து விதம் பேசுறாங்க. பல தொந்தரவு நடக்குது ஐயா. அந்த இடத்துல பல பிரச்சனை நடக்குதடா. கணவன் உயிரை காப்பாத்து நின்னு அங்க போராடி நிக்கிறாரப்பா. அங்க போட்டியில தவளிக்கிறாரப்பா. எங்க போய் நிம்மதி இல்ல, எது பண்ணும் நிம்மதி இல்ல. என் தொந்தரவு தீரலம்மா. தாய் வீடு கிடையாது, தந்தை வீடு கிடையாது. என் கணவன் தான் எனக்கு கோவில் அடி. என் கணவனையும் இழந்துட்டு நான் உன்னை தெருவுல நிக்கணுமா? என்ன வாரி கொடுத்துருவ நாட்டுக்குது. நான் தொந்தரவு மேல தொந்தரவு பட்டுட்டேன்.
சத்தமா பேசுக்கா.
தும்மங்கிற பேருக்கு ஆளாயிட்டேன். நாசகதி ஆயிட்டேன் அம்மா. என்னுடைய பணங்காசெல்லாம் ஏமாத்திட்டாங்க. என்ன கோர்ட்டு ஸ்டேஷனு வழக்குல கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. இந்த வழக்க தீப்பனா, வழக்குல இருந்து வருவனா? நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன், நான் எங்க போய் என்ன பண்ணுவேன்னு இது வரைக்கும் அத்து புரியல, ஆகாசம் தெரியல. எனக்கு வழிவாசல் விடலம்மா, வழியை காப்பாத்தலம்மா. நாலு பேரு நாலு விதமா நாலு பேரு பேசுறாங்க. பாக்குறவங்க முன்னாடி கேவலம் பட்டு நிக்கிறேன். நான் கேள்விக்குறியாகி தவளிக்கிறேன். எனக்கு காப்பாத்தி கொடுக்காடி, என் புருஷனை காப்பாத்தி கொடு. அவனுக்கு நேரங்காலம் தெரியல, அவனுக்கு உயிருக்கு வந்த கண்டமடி. அதனாலதான் படுக்க படுக்கையா கிடக்குறா. அபசைரம் நடக்க போகுது. அவன் உயிரே போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ எத்தனை தெய்வத்தை கும்பிட்டும் நீ காப்பாத்த முடியாத சூழ்நிலை. என் புருஷன் எனக்கு மீட்டு வேணும். உன்னை விட்டா தெய்வம் அல்ல, எனக்கு காப்பாத்தி குடுடி அம்மா, எனக்கு நல்ல வழி காட்டி கொடு. உண்மையா பையன் கேளுடாப்பா,
உண்மையாக்கா? அப்படித்தான் வந்திருக்கிறியா?
ஆமா
அம்மா சொல்ற மாதிரி தான் நடந்திருக்குதா?
ஆமாமா, காப்பாத்தி கொடுமா, உன்னதாம்மா நம்புறேன், எனக்கு வேற
உண்மைதாங்கம்மா.
காப்பாத்தி தரண்டி ஆயா.
இல்லை.
அதே சென்னையில நான் சொல்ற கோயிலுக்கு போயிட்டு வாடி அம்மா.
சரிம்மா, சரிம்மா,
அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா உனக்கு பிரச்சனை தீர்த்து தர, தொந்தரவை விளக்கி தர.
சரிம்மா, சரிம்மா,
அங்க எவ்வளவு தொந்தரவு வேணாலும் நடக்கட்டும், அங்க யாரு என்ன வேணாலும் பண்ணட்டும், உனக்கு நானாச்சி உயிரை காப்பாத்தி கொடுப்பேன்.
சரிம்மா, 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 சரிம்மா.
என் பெரிய பழைத்தா கோவிலில அங்க வேப்பங்கலை கட்டிடி அம்மா.
அம்மா கேட்டுட்டம்மா, சொல்லிட்டம்மா, சொல்லிட்டேன், சொல்லிட்டம்மா, சுத்தி தேங்காய் ஊத்திட்டு வந்துட்டேம்மா.
அங்க அக்கினி சட்டி எடுத்து நீ அங்க சுத்தி வரணுமாயா. அப்படி வந்து சேர்ந்துட்டீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்து இல்லடி அம்மா.
எல்லாமே செஞ்சுட்டம்மா, நீ சொல்றது செஞ்சுட்டம்மா. தேங்காய் ஊத்திட்டு வந்தேன்.
அந்த பெரிய பலத்தை காப்பாத்திடுவா, அங்க பிரச்சனைகள்லாம் நீக்கிடுவா.
சொல்லிக்கிறேம்மா. சரிம்மா,
அங்க எத்தனை பேர் எது எதிர்த்தாலும் உன் தாலிக்கு பங்கம் இல்ல.
சரிம்மா, சரிம்மா,
யாரு என்ன செஞ்சாலுமே நீ அவமானப்பட்டு நிக்க தேவையில்ல.
சரிம்மா, சரிம்மா.
தொந்தரவாயி தும்பாயி நீ கண்ணீரா கலங்குற. பத்தூர் பிரதேசத்தை நீ தேடி நீ பாக்குற,
ஆமாம்மா, ஆமாம்மா,
நாளொரு தேசமா நிக்கிற. உனக்கு நல்ல வாழ்க்கை இல்ல,
ஆமாம்மா, ஆமாம்மா.
என நம்பி வந்துட்ட. மாற்றத்தை தந்தா உன் கணவன் உயிரை காப்பாத்துனா இந்த காளிக்கு என்னடி செய்வ?
சரிம்மா. அம்மா நீ என்ன சொல்ற சொல்லுமா.
மாசி மாசம் சிவன் ராத்திரி முடிஞ்சு என் மாசான கொள்ளைக்கு, என் மாசான
அம்மா நீ என்னம்மா போறது எனக்கு?
சொல்றத கேளுக்கா.
கொள்ளைக்கு அங்க உயிர் கடா பூச குடுக்குறாங்க என் பக்தர்கள்.
சரிம்மா,
நீ ஒரு கடா வாங்கி கொடுத்து இந்த கோவிலுக்கு ஒரு பொறுப்பை ஏத்துக்கிற.
சரிம்மா, சரிம்மா,
நான் இந்த கோவிலுக்கு இந்த பொருளை வாங்கி தரேன்னு என்கிட்ட காசு பணம் கொடுக்க வேணாம்.
சரிம்மா, சரிம்மா.
ஒரு மண்ணோ செங்கலோ சிமுண்டோ நீ வாங்கி கொடுத்தா போதுமாயா.
வாங்கி தரேம்மா, வாங்கி தரேம்மா.
அவன் உயிரை காப்பாத்தி கொடுப்பேன், கவலைப்பட வேணாம்.
கையை நீட்டுக்கா.
நானாச்சு பங்கமெல்லாம் தீந்துரும்.
சரிம்மா, சரிம்மா,
நீ கேசுல வழக்குல அப்புறம் ஜெயிச்சு தர, அப்புறம் என்ன வேணும்னு கேக்குறேன்டி. நீ கணவன் உயிரை காப்பாத்துறம் என்ன?
சரிம்மா, சரிம்மா,
நான் கணவன் உயிரை காப்பாத்தி உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
சரிம்மா, சரிம்மா.
எவ்வளவு தொந்தரவு நடந்தாலும் நானாச்சு கவலைப்படாம இருக்கிறேன்.
உண்மைதான் அம்மா சொன்னது.
பார்க்க வந்திருக்கிறேன், தெரிஞ்சிக்க வந்திருக்கிறேன். என்ன ஊரு என்ன தேசம் எங்கிருந்தாயா வந்திருக்கிற?
ஜோரா பேசுமா. பெரம்பலூர்ன்ற
யாருக்கு உடல்நல தொந்தரவு?
எனக்கு தான்.
கை கொண்டா மருத்துவர்கிட்ட காமிச்சாங்களான்னு கேள்வி. போய் வைத்தியம் பார்த்திருக்கிறாங்க, மந்திரம் பண்ணி இருக்கிறாங்க, தாய்த்து கட்டி இருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சாங்க.
ஆமா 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 உண்மை விறகுல.
உங்களை விட்டு விலகல. தீராத நோயா இருக்குது உடம்புல.
ஆமா.
அடிக்கடி மூச்சு வாங்குது, மூச்சு நெஞ்சு அடைக்குது, கை காலெல்லாம் குடைச்சல்
ஆமா. ஆ
ஆமா இல்லைன்னு பேசுக்கா.
ஏற்படுது, எரிச்சல் ஏற்படுது, படுத்திருக்க முடியல, நல்ல உணவு சாப்பிட முடியல, நாசகதியாகி தவளிக்கிறேன்.
ஆமா. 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 ஆமா.
நாலு பேத்துக்கு முன்னாடி கண் கலங்கி போறேன்.
ஆமா.
என்னை பாக்குறவங்க பல விதம் நடிக்கிறேன்னு சொல்லுறாங்க.
ஆமா.
நான் எங்க போய் இந்த வைத்தியத்தை தீர்த்து தருவேன்?
ஆமா.
இப்படி ஒரு அம்மா இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமா.
அதை தேடி நான் வந்திருக்கிறேன்.
ஆமா.
நிழலுக்கு நிழல் இல்ல, கூடத்துக்கு பாடம் இல்ல.
ஆமா.
நீ எங்க போனாலும் உடம்புக்கு சரியாகாத தொந்தரவு தான் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
வயிற்றுல இருந்து கால்ல வரைக்கும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான் இருக்குது.
ஆமா.
ஒரு நேர புத்தி ஒரு நேரம் இல்ல, ஒரு நேரம் சிந்தனை ஒரு நேரம் இல்ல.
ஆமா.
சட்டியில சோறு இருக்குது, எடுத்து போட்டு திங்கிறதுக்கு உணவுக்கு கை வரல.
ஆமா.
ஆக்கின உணவு அப்படியே கிடக்குது, அதை எடுத்து கீழே போற நிலைமை தான் உனக்கு வந்து தீருது.
ஆமா.
எத்தனை இடத்துக்கு நான் வைத்தியம் போனாலும் எங்க போய் எது பண்ணாலும் செரிமானம் ஆகல.
ஆமா. ஆமா.
நாலு பேரு நாலு விதம், நாற்பது பேரு நாற்பது விதம் பேசுறாங்க அம்மா.
ஆமா.
என்னோட உடம்ப குணப்படுத்தி கொடு, என்னை நல்ல வெளிப்படுத்தி கொடு.
ஆமா.
என்னால முடியல, என் மனசு கேட்கல, என்னை கேவலப்படுத்தி தான் பாக்குறாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
எனக்கு சொந்த பந்தம் யாரு இருந்தாலுமே என்னை இப்ப பாக்குறதுக்கு ஆள் இல்ல.
ஆ ஆமா.
பெத்த பிள்ளைங்க இருந்து வனவாச பொழப்பு தான் பொழைக்கிறேன்.
ஆமா.
நான் இன்னைக்கு அடுத்த மரம் நிழல்ல வாழ்ற வாழ்ற வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆமா.
எனக்கு சந்தோஷம் கிடையாது.
ஆமா.
இந்த இருக்கிற கொஞ்ச காலமாவது என் உடம்ப சரி பண்ணி கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆமா.
இது வரைக்கும் எத்தனை இடத்துக்கு போய் வைத்தியம் பார்த்தாங்கன்னு கேளுடாப்பா.
நான் பத்து இருபது நான்
எங்கங்கம்மா போய்க்கிறீங்க?
ஆஹ் இது வரைக்கும் எவ்வளவு செலவு பண்ணிருக்கிறாங்கன்னு கேளுடாப்பா.
நான் பத்து இருபது வாட்டி பார்த்துருக்கேன்.
எவ்வளோமா செலவு பண்ணிருப்ப இது வரைக்கும்?
பத்து இருபது இருபதாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் செலவு செலவு பண்ணியிருக்கிறேன்.
பத்து இருபதாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் செலவு பண்ணிருக்கிறாங்க.
ஆமாம்.
பாக்குறவங்க பூரா சூனியம் மந்திரம், உனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, உனக்கு அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க தான் சொல்றாங்க.
ஆ ஆமாம். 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 ஆமாம்.
ஆனா நீயும் போய் செலவு பண்ணி தாய்க்கு மந்திரம் கிந்திரம் எல்லாம் கட்டி பார்த்துட்டு கட்டி பார்த்து நோய் குணமாகல, சரி வரல.
ஆமாம்.
உண்மையா பையன் கேட்டுக்கடா.
ஆமாம்.
உண்மையாக்கா? அப்படிதான் நடக்குதா?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நான் சரி பண்ணி கொடுத்தா அந்த காளிக்கு என்ன செய்வேன்?
இது சொல்கிறது நான் செய்கிறேன்.
அந்த கும்பாபிஷேக விழால தீர்த்த குடம் எடுக்கிறாங்க.
சரிம்மா.
முக்கியமான பக்தர்கள் அழகும் குத்துறாங்க.
சரிம்மா.
அந்த இடத்துல தீர்த்த குடம் சக்தி கரமம் வருது அன்னைக்கு.
சரிம்மா.
அந்த இடத்துல வந்து தீர்த்த குடம் எடுத்து என் உடம்ப குணப்படுத்தி கொடுன்னு கேட்டா உன் உடம்ப குணப்படுத்தி கொடுக்கறது இந்த காளியோட பொறுப்பு.
சரிம்மா.
காளிக்கு கண் திறந்து காளிக்கு தீர்த்தம் கொண்டாந்து ஊத்தி மகா கும்ப பூஜை நடத்தி இந்த இடத்துல பெரிய ஒரு விழா நடத்த போறாங்க கூடிய சீக்கிரம்.
சரிம்மா. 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 சரிம்மா.
அதுல கலந்துக்கிற அத்தனை பேத்துக்குமே இந்த காளி நல்லதுதான் தருவேன்.
சரிம்மா.
அன்னைக்கு ஒரு பதினோரு பேத்துக்கு வாக்கு, இல்ல ஒரு ஏழு பேத்துக்கு வாக்கு.
சரிம்மா. சரிம்மா.
யாரும் காணிக்கை கட்ட வேணாம்.
சரிம்மா.
தீர்த்தம் வந்து இறங்கணும்னு கூப்பிட்டு சொல்லுவேன் இந்த காளி. சரியா?
சரிம்மா.
காப்பாத்தி தரேன். அது வரைக்கும் என் கனியை சாப்பிட்டுட்டு நான் ஒரு மருந்து எழுதி தர சொல்றேன், இருந்து மருந்தை வாங்கிக்கோ.
சரிம்மா.
சரியா?
ஆ சரி.